வணக்கம். வேந்தரின் ஒரு நாள் ஒரு பொழுது இரவு செய்திகளுக்காக நான் அரசி சுதாகரன். முதலில் தலைப்புச் செய்திகள். மக்களின் வாழ்வில் ஏற்படும் துயரங்களை குறைப்பதற்கு பாஜக அரசு ஓய்வின்றி உழைக்கிறது. குழாய் மூலம் குடிநீர் கொடுக்கப்படுவது போல் சமையல் எரிவாயுவையும் குழாய் மூலம் வழங்கப் போகிறோம். பிரதமர் நரேந்திர மோடி வாக்குறுதி. முதியோர் மாற்றுத்திறனாளிகளின் வீடுகளுக்கு சென்று ரேஷன் பொருட்களை வழங்கும் தாய் மாணவர் திட்டம். திட்டத்துக்கான வயது வரம்பை 70-லிருந்து 65ஆக குறைத்து தமிழ்நாடு அரசு நடவடிக்கை. செங்கோட்டையன் அதிமுகவுக்கு எதிராகவும் திமுகவின் பி டீமாகவும் செயல்பட்டு வந்தார். கட்சியில் இருந்து நீக்கப்பட்டோருடன் இணைந்து செயல்பட்டதால் நடவடிக்கை எடுத்தோம். edappadi pazhanisami விளக்கம். அதிமுகவில் இருந்து நீக்கியதால் மனவேதனையில் தூக்கமில்லாமல் தவிக்கிறேன். நான் திமுகவின் பி டீம் இல்லை. கோடநாடு வழக்கில் எடப்பாடிதான் A1. துரோகம் செய்வதில் எடப்பாடி பழனிசாமிக்கு நோபல் பரிசே வழங்கலாம். செங்கோட்டையன் குற்றச்சாட்டு. திமுக ஆட்சி முடிவடைய இன்னும் 140 நாட்களே உள்ளன. கவுண்டவுன் தொடங்கிவிட்டது. 2026 தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி கண்டிப்பாக வெற்றி பெற்ற ஆட்சியை பிடிக்கும். பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் திட்டவட்டம். SIR தமிழ்நாட்டில் மிகப்பெரிய தீமைகளை ஏற்படுத்தும். காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை எச்சரிக்கை. ஜெயலலிதா ஆட்சிக்கு பிறகு தமிழ்நாட்டின் நலன்களை விட்டுக் கொடுத்தவர் எடப்பாடி பழனிசாமியா அல்லது செங்கோட்டையனா எனவும் தாக்குதல். மக்கள் வாழ்வில் ஏற்படும் துயரங்களை குறைக்க பாஜக அரசு ஓய்வின்றி உழைத்து வருவதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். சத்தீஸ்கர் மாநிலமாக உருவானதன் 25வது ஆண்டு விழாவை முன்னிட்டு நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற பிரதமர் மோடி 14,260 கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டப் பணிகளை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர், மக்கள் வாழ்வில் ஏற்படும் துயரங்களை குறைக்க தனது தலைமையிலான அரசு ஓய்வின்றி உழைத்து வருவதாகவும், தற்போது சத்தீஸ்கரின் அனைத்து ஊர்ப்புறங்களுக்கும் மின்சார வசதியும் இணைய வசதியும் கிடைத்துள்ளதாகவும் தெரிவித்தார். சமையல் எரிவாயு சிலிண்டர் என்பது ஏழை எளிய குடும்பங்களுக்கு கனவாக இருந்திருந்தால் உஷ்வாலா திட்டத்தின் கீழ் வீடுகளுக்கு கேஸ் சிலிண்டர் கொடுக்கப்படுவதாக கூறிய பிரதமர், குழாய் மூலம் குடிநீர் கொடுக்கப்படுவது போல் சமையல் கேஸையும் குழாய் மூலம் ஒவ்வொரு வீடுகளுக்கும் கொடுக்க அரசு முயன்று வருவதாக தெரிவித்துள்ளார். கடந்த 6 மாதங்களாக செங்கோட்டையன் அதிமுகவுக்கு எதிராக செயல்பட்டு வந்ததாக குற்றம் சாட்டியுள்ள edappadi pazhanisami, செங்கோட்டையன் தொடர்ந்து திமுகவின் பி டீமாக செயல்பட்டு வந்ததாகவும் கட்சியில் இருந்து நீக்கப்பட்டோருடன் இணைந்து செயல்பட்டதாலும் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார்.
53 ஆண்டு காலம் கட்சியில் இருக்குன்னு பேட்டி கொடுக்குறாரு. பல முறை சட்டமன்ற உறுப்பினராக வந்திருக்காரு, அமைச்சராக இருக்கிறாரு, தலைமையில் பொறுப்பு வச்சிருக்காரு. அப்படிப்பட்டவருக்கு எதுவும் தெரியாது கிடையாது. பொதுக்குழு எடுக்கப்பட்ட முடிவின்படி அடிப்படை உறுப்பினரிலிருந்து நீக்கப்பட்டவரோடு இணைந்து செயல்படுவோம் என்று அறிவித்தால் தலைமை இன்றைக்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. டிஎம்கேக்கு பி டீமாக இருப்பது நிரூபணமானது. இதில் யாருக்கும் மறைச்சு பண்ண முடியாது. அப்படி இருக்கின்ற காரணத்தில் தான் இவர் அடிப்படை உறுப்பினர் நீக்கப்பட்டவுடன் அந்த தொகுதியில் இருக்கின்ற நகர கழக செயலாளர்கள், ஒன்றிய கழக செயலாளர் இன்னைக்கு ஸ்வீட் கொடுத்து பாராட்டுறாங்க. 53 ஆண்டு காலம் நீங்க இருந்துன்னு சொன்னா உழைச்சிருக்கணும், மக்களுக்கு உழைச்சிருக்கணும், நிர்வாகிகளுக்கு அனுசரித்து போயிருந்தா உங்களை வாழ்த்தி இருப்பாங்க. அதுக்கு மாறாக இயக்கத்திற்கு துரோகம் இழைக்கிறதுக்கு இப்படிப்பட்ட நிலைமை தான் கிடைக்கும். கிட்டத்தட்ட ஓராண்டுக்கு முந்தியவாக கிட்டத்தட்ட 20 நிமிடம் தலைமை கழகத்தில் திரு ஸ்டாலினோட சந்திச்சு திரு செங்கோட்டையன் பேசியிருக்காரு.
நீங்க பி டீம்னு சொல்றீங்க, அவரு உங்களை ஏ டீம் ஏ ஒன்
ஆமா, நிரூபி, எப்படி ஏடிஎம்னு நிரூபி. நான் சட்டமன்றத்தில் இப்படி பேசிட்டு இருக்கிறேன். அவர் எங்கேயாவது திமுக பத்தி குறை சொல்லி பேசியிருக்காரா?
edappadi pazhanisami அதிமுகவின் தற்காலிக பொதுச் செயலாளர்தான் என கூறியுள்ள செங்கோட்டையன், துரோகம் செய்வதில் நோபல் பரிசு கொடுப்பதாக இருந்தால் அது எடப்பாடி பழனிசாமிக்கு தான் சரியாக இருக்கும் என கடிந்துரைத்துள்ளார்.
நீக்கப்பட்டவரோடும் பேசியது உண்மை. நீங்களும் இந்த இயக்கத்திலே வலிமை சேர்ப்பதற்கு நீங்களும் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று அவரிடத்திலே நாங்கள் பேசியிருக்கிறேன். நான் அதை மறுக்கவில்லை. ஆனால் இன்றைய நிலையிலே அவர் சொல்வது திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு நான் உறுதுணையாக இருப்பதாக ஒரு கருத்துக்களை வெளிப்படுத்தி இருக்கிறார். பி டீம் சொல்லியிருக்கார். அவர் கருத்தை சொல்பவர் பி டீம் யார் என்பதை நாடு அறியும். பி டீமாக நாங்கள் இல்லை, ஏ ஒன்னாகவே அவர் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் என்பதை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அதே நேரத்தில் என்னை இயக்கத்திலிருந்து இன்று நீக்கப்பட்டிருக்கிறார் என்று சொன்னால் உண்மையிலேயே மன வேதனை அடைகிறேன், வருத்தப்படுகிறேன், கண்ணீர் சிந்துகிறேன். இந்த இயக்கத்திற்காக 53 ஆண்டுகள் நான் இந்த இயக்கத்திற்காக என்னை அர்ப்பணித்தவன். துரோகம் என்று சொல்வதற்கு நான் ஒன்றிலிருந்து இரண்டாக சொல்ல விரும்புகிறேன். முதலே நம்முடைய அன்றைய பொதுச் செயலாளராக இருந்த சின்னம்மா அவர்களை பதவி பெறுகிற போது எப்படி அந்த பதவியை பெற்றார் என்பது நாடறியும். என்னை பொறுத்தவரையிலும் துரோகம் என்று சொன்னாலே அதற்கு நோபல் பரிசு கொடுக்க வேண்டிய அவர்தான் என்பதை நான் இந்த நேரத்திலே வலியுறுத்தி விரும்புகிறேன். ஏனென்று சொன்னால் அவர் அடிக்கடி சொல்வார், திமுக பற்றி பொய் சொல்வதே நோபல் பரிசு கொடுக்கலாம் என்று சொல்வார். எல்லோரையும் துரோகம் செய்கின்ற நோபல் பரிசு யாருக்கு கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் மாண்பு எடப்பாடியாருக்கு தான், எடப்பாடி பழனிசாமிக்கு தான் கொடுக்க முடியுமே தவிர யாருக்கும் கொடுக்க இயலாது தமிழ்நாட்டை பொறுத்தவரை என்பதை.
edappadi pazhanisami அதிமுகவில் வருவதற்கு முன்பே தம் கட்சியில் எம்ஜிஆருடன் பயணித்ததாக கூறியுள்ள செங்கோட்டையன், ஒரு சீனியர் என்கிற அடிப்படையில் விளக்கம் கூட கேட்காமல் edappadi pazhanisami சர்வாதிகாரத்துடன் செயல்படுவதாக இடித்துரைத்துள்ளார். மேலும் அந்தியூர் சட்டமன்ற தொகுதி தொடர்பாக விரைவில் ஒரு ஆடியோ வெளியிடப்படும் என தெரிவித்துள்ளார்.
தலைவர் காலத்திலே முதல் முதலே செயலாளராக இருந்து பணியாற்றியவன் 72. அப்படிப்பட்ட எனக்கு இது போன்ற தீர்ப்பு என்பது உண்மையிலேயே மன வேதனையை அளிக்கிறது என்பதை நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரத்தில் என்னை பொறுத்தவரையிலும் அன்றைக்கு கருத்துக்கள் சொல்கிற போது உண்மையிலேயே என் மன வேதனை மட்டுமல்ல, கண்ணீர் சிந்த வேண்டிய சூழ்நிலையில் இன்று மனம் இன்றைக்கு உலாவிக் கொண்டிருக்கிறது. இரவு முழுவதும் நான் தூங்கவில்லை என்பதை நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் இதை சொல்கிறேன் சொன்னால், ஒரு மனிதன் 53 ஆண்டு காலம் இவருக்கு முன்னாலே, இவர் பொறுப்பிற்கு வருவதற்கு முன்னாலே புரட்சித் தலைவரால் 72 77, 70, 80, 84 வரையிலும் நான் சட்டமன்ற உறுப்பினராக, மாவட்ட செயலாளராக பல்வேறு பொறுப்பிலிருந்து பணியாற்றி இருக்கிறேன். ஆனால் இவர் எப்போது வந்தார் என்று சொன்னால் 89 தான் இடம்பெறுகிறார். அப்படி இடம்பெறுகின்றவர் எனக்கு ஒரு நோட்டீஸாவது அனுப்பியிருக்க வேண்டும். ஒரு சீனியர், 9 முறை சட்டமன்ற உறுப்பினர், ஒரு கடிதத்தை அனுப்பி இதற்கு பதில் சொல்லுங்கள் என்று கேட்பதுதான் விதியின் அடிப்படையில் இருக்கிறது. அந்த விதியை மீறி அவருடைய சர்வாதிகார போக்கு என்று சொல்வார்களே, அதை போல யாரை வேண்டுமானாலும் தூக்கி எறியலாம் என்ற நிலையிலே அவர் இன்றைக்கு உருவாக்கி இருப்பது வேதனை அளிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அதே போல என்னை பொறுத்தவரையிலும் அந்தியூர் சட்டமன்ற தொகுதியிலே துரோகத்தை செய்துவிட்டார் என்று குறிப்பிட்டார். அதற்கான பதிலை அந்த சட்டமன்ற உறுப்பினராக போட்டியிட்டிருக்கிற சண்முகனுடைய மகன் இங்கே வெளியிட இருக்கிறார்கள். அதற்கான ஆதாரங்கள் இங்கே இருக்கிறது. யார் யார் இங்கே பேசினார்கள், அதற்கான வீடியோக்கள் இருக்கிறது. யார் அன்றைக்கு பொறுப்பிலே இருந்தார் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும்.
தான் திமுகவின் பி டீம் இல்லை, edappadi pazhanisami தான் கோடநாடு வழக்கில் A1 இருப்பதாக செங்கோட்டையன் மறுபடி கொடுத்துள்ளார்.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பேச்சுக்களை பேசிக் கொண்டிருக்கிறேன், உங்களுக்கு நன்றாக தெரியும். கோவையில் ஒன்றை பேசுகிறான், தஞ்சைக்கு சென்றால் ஒன்றை பேசுகிறான், அதற்கு பிறகு பண்ருட்டியில் ஒன்றை பேசுகிறான், சிவகங்கைக்கு சென்றால் ஒன்றை பேசுகிறான். அதுபோல ஒவ்வொரு இடத்திலும் பேசும் பேச்சுக்கள் மாற்றமாக இருக்கிறது என்பதை நாட்டு மக்கள் உணர்ந்து கொண்டிருக்கிறார் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. இதையெல்லாம் ஏன் இன்றைக்கு சொல்லி என்று நீங்கள் கேட்கக்கூடும். நாம் பொறுப்பிலே இருக்கின்ற போது எந்த வார்த்தையும் ஒரு கழகத்தை பற்றி நம்மால் விமர்சனம் செய்ய இயலாது. கொடநாட்டை பற்றி இப்போது சொல்கிறேன் என்று சொன்னால், கொடநாட்டை பற்றி சொல்வதற்கு தகுதி யாரிடத்திலே இருக்கிறதுனால் பொதுச் செயலாக கழகத்தை வளர்த்த அவருடைய முன்னாள் முதலமைச்சராக இருக்கின்ற அவருக்கு மட்டும்தான் அந்த முழு உரிமை இருக்கிறதே தவிர கழகத்தில் இருக்கிற நிர்வாகிகள் யாருமே அந்த அறிக்கை விட்டுவிட முடியாது. கழகத்தை மீறி அந்த அறிக்கையில் விடுகிற போது இதே கதிதான் எனக்கு வந்த கதியாக தான் மற்றவர்களுக்கு ஏற்படும். ஆகவே யாரும் அதை சொல்லவில்லை. ஏன் நீங்கள் அதை சொல்லவில்லை? இதுவரையிலும் நாம் தெய்வமாக வணங்கி நாம் வழிபட்ட அந்த கொடநாடு அம்மா அவர்கள் தங்கியிருந்த இந்த இடத்திலே ஏற்பட்டிருக்கிற அந்த கொலை குற்றங்களுக்காக ஏன் இதுவரையிலும் குரல் கொடுக்கவில்லை என்பதுதான் என்னுடைய கேள்வியாக இருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே என்னை பொறுத்தவரையிலும் நான் பி டீமிலே இல்லை, A1 அவர் இருக்கிறார். அதுதான் உண்மை. இன்று வரையிலும் அவர் மீது திராவிட முன்னேற்ற கழகம் என்ன செய்து கொண்டிருக்கிறது என்பது சட்டமன்றத்தில் உங்களுக்கு தெரியும்.
திமுக ஆட்சி முடிவடைய இன்னும் 140 நாட்களே உள்ளன என கூறியுள்ள பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், திமுக ஆட்சிக்கான கவுண்டவுன் தொடங்கிவிட்டது எனவும் 2026ஆம் ஆண்டு தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி கண்டிப்பாக வெற்றி பெறும் எனவும் தெரிவித்துள்ளார்.
இன்னும் நாள் எத்தனை நாள் இருக்கு? கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்னும் 140 நாள் இருக்கு. இந்த 140 நாளுக்கு என்ன செய்ய போறாங்க? ஒண்ணுமே செய்ய முடியாது. அடுத்தால தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஆட்சி வரும். பாரதிய ஜனதா கட்சி, அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், IJK, புதிய நீதி கட்சி, நமது ஐயா GK Vasan அவர்கள் தலைமையிலான நமது தமிழ் மாநில காங்கிரஸ் எல்லாம் சேர்ந்து ஆட்சி மாற்றம் வரும். அப்பொழுது நீங்கள் கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் வரும்.
ஜெயலலிதா ஆட்சிக்கு பிறகு தமிழ்நாட்டின் நலன்களை விட்டுக் கொடுத்தவர் எடப்பாடி பழனிசாமியா அல்லது செங்கோட்டையனா என வினா எழுப்பியுள்ள தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை, SIR தமிழ்நாட்டில் மிகப்பெரிய தீமைகளை ஏற்படுத்தும் என எச்சரித்துள்ளார்.
அம்மையார் ஜெயலலிதா இருக்கும் வரை GSTயில் கையொப்பமிடவில்லை, நீட் தேர்வை அனுமதிக்கவில்லை, உதய் மின் திட்டத்தில் கையொப்பமிடவில்லை. இப்படி பல நிர்பந்தங்கள் வந்து ஒன்றிய அரசிற்கு சவால் விட்டு ஆட்சி செய்தவர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். ஆனால் அதற்கு பிறகு GSTயில் கையொப்பமிட்டவர் யார்? உதய் மின் திட்டத்திற்கு கையொப்பமிட்டு தமிழ்நாட்டில் எவ்வளவு வேண்டால் மின் கட்டணம் உயர்த்தலாம் என்பதற்கு வழிகாட்டியவர்கள் யார்? நீட் தேர்வை அனுமதித்து குழந்தைகள் எல்லாம் நம்முடைய மாணவ செல்வங்கள் தற்கொலை செய்து கொண்டு இருக்கிறது, இதற்கெல்லாம் யார் காரணம்? இதெல்லாம் தான் ஒன்றிய அரசிற்கும் டெல்லியில் உள்ள சர்க்காருக்கும் பல்லக்கு தூக்கி தமிழ்நாட்டுடைய உரிமைகளை விட்டு கொடுத்தவர்கள் யார் என்பது தெரியும். ஆகையால் தமிழ்நாட்டு நலனுக்கு எதிராக பி டீம் இருக்கக்கூடாது. நலனுக்கு ஆதரவாக பி டீம் இருந்தால் அது ஒன்று, சி டீம் இருந்தாலும் தவறு. SIR தேவையில்லாதது, இது தேவையற்றது தமிழ்நாட்டிற்கு. இது மிகப்பெரிய விபரீதத்தை ஏற்படுத்த போகிறது. குறிப்பாக ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியெல்லாம் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாக போகிறது. எங்கெங்கெல்லாம் புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் வசிக்கிறார்களோ அவர்களை திசை திருப்புவதற்கும் அவரை கையில் எடுத்து அரசியல் செய்வதற்கும் இது உதவப் போகிறது.
முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தின் கீழ் பயன்பெறுபவர்களின் வயது வரம்பை தளர்த்துவதாக தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் வீடுகளுக்கே சென்று ரேஷன் பொருட்களை வழங்கும் தாயுமானவர் திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடந்த ஆகஸ்ட் மாதம் 12ஆம் நாள் தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. இந்த திட்டத்தின் வழியாக தமிழ்நாடு முழுவதும் உள்ள 70 வயதுக்கு மேற்பட்ட 20,42,657 முதியவர்களும் 1,27,797 மாற்றுத்திறனாளிகளும் பயனடைகின்றனர். இந்த நிலையில் தாயுமானவர் திட்டத்தில் பயன்பெறும் முதியவர்களுக்கான வயது வரம்பை 70 வயதிலிருந்து 65 வயதாக தளர்த்தி தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது.
ஆந்திரா மாநிலம் ஸ்ரீகாகுளம் பகுதியில் உள்ள வெங்கடேஸ்வரா கோவிலில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி பெண்கள், குழந்தைகள் உட்பட 12 பேர் உயிரிழந்தனர்.
ஏகாதசியை முன்னிட்டு ஸ்ரீகாகுளம் வெங்கடேஸ்வரா கோவிலில் இன்று காலை முதல் ஏராளமான இறையன்பர்கள் திரண்டு வந்ததால் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி குழந்தைகள், பெண்கள் உட்பட 12 பேர் உயிரிழந்தனர். கடவுளை யார் முதலில் வழிபடுவது என்கிற போட்டி ஏற்பட்டு இறையன்பர்கள் முந்தியடித்ததில் இந்த கொடுமை நிகழ்ந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர் நரேந்திர மோடி, ஸ்ரீகாகுளம் கோவில் கூட்ட நெரிசலில் 12 பேர் உயிரிழந்த நிகழ்வு மிகவும் வேதனை அளிப்பதாக தெரிவித்துள்ளார். காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய இறைவனை வேண்டிக் கொள்வதாகவும், உயிரிழந்தவர்கள் குடும்பங்கள் ஒவ்வொன்றுக்கும் 2 லட்சம் ரூபாயும் காயமடைந்தவர்களுக்கு 50,000 ரூபாயும் உதவித்தொகை வழங்கப்படும் எனவும் பிரதமர் தெரிவித்துள்ளார்.
பீகாரில் தேசிய ஜனநாயக கூட்டணி பாண்டவர்கள் போல் ஒன்றிணைந்து காணப்படுவதாக கூறியுள்ள உள்துறை அமைச்சர் அமித்ஷா, எதிர்க்கட்சிகளின் மகாபந்தன் கூட்டணியில் தங்களுக்குள்ளேயே போட்டியிடும் அளவுக்கு உட்கட்சி பூசல் நிலவுவதாக குறை கூறியுள்ளார். பீகார் சட்டப்பேரவைக்கு முதற்கட்டமாக 121 தொகுதிகளில் நவம்பர் 6ஆம் நாள் வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. இந்த நிலையில் பீகாரின் சமஸ்திபூரில் இன்று நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய அமித்ஷா, பீகாரின் ஆட்சியை காட்டாட்சியை பரப்பியவர்களின் கைகளில் ஒப்படைக்க வேண்டுமா அல்லது 20 ஆண்டுகளாக நல்லாட்சியை கொண்டு வந்த தேசிய ஜனநாயக கூட்டணியின் கைகளில் ஒப்படைக்க வேண்டுமா என்பதை மக்கள் முடிவு செய்ய வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளார். தேசிய ஜனநாயக கூட்டணியில் உள்ள 5 கட்சிகளும் பஞ்ச பாண்டவர்கள் போல் ஒன்றாக தேர்தல் களத்தில் இறங்கி இருப்பதாகவும், ஆனால் எதிர்க்கட்சிகளின் மகாபந்தன் கூட்டணி NDA கூட்டணியை எதிர்ப்பதற்கு மாற்றாக தங்களுக்குள்ளேயே போட்டியிடும் அளவுக்கு குழப்பத்தையும் உள்கட்சி பூசலையும் கொண்டுள்ளதாகவும் அமித்ஷா கடுமையாக குறை கூறியுள்ளார். மக்களுக்காகவே உழைத்தேன், குடும்பத்துக்காக அல்ல என தனது காணொலி பரப்புரையில் பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் தெரிவித்துள்ளார். பீகார் தேர்தலை முன்னிட்டு அரசியல் கட்சிகளின் பரப்புரை சூடுபிடித்துள்ள நிலையில் NDA கூட்டணியில் அங்கம் வகிக்கும் ஐக்கிய ஜனதா தள கட்சியின் தலைவரும் முதலமைச்சருமான நிதிஷ்குமார் காணொலி பரப்புரை ஒன்றினை வெளியிட்டுள்ளார். அந்த காணொலியில் 2005 முதல் சேவை செய்ய மக்கள் தனக்கு வாய்ப்பு வழங்கியதாகவும், அப்போது முதல் மக்களுக்காக இரவு பகலாக உண்மையுடன் உழைத்து வருவதாகவும் தெரிவித்தார். முந்தைய அரசுகள் பெண்களுக்கு எதுவும் செய்யவில்லை எனவும், தாங்கள் வலிமையான பெண்களை உருவாக்கி இருப்பதாகவும் கூறிய நிதிஷ்குமார், தான் மக்களுக்காக உழைத்தேன், குடும்பத்துக்காக அல்ல எனவும் தெரிவித்தார். தங்களுக்கு மேலும் ஒரு வாய்ப்பு தந்தால் இன்னும் கூடுதல் வளர்ச்சியை கொண்டு வந்து வளர்ச்சியடைந்த மாநிலங்களின் பட்டியலில் பீகாரை இடம்பெற செய்வேன் எனவும் நிதிஷ்குமார் உறுதியளித்துள்ளார். 1 கோடி வேலை வாய்ப்புகளை வழங்குவதாக தேர்தல் வாக்குறுதி அளித்த பாஜக கூட்டணி இதுவரை வேலை வாய்ப்புகளை வழங்காதது ஏன் என பிரியங்கா காந்தி வினா எழுப்பியுள்ளார்.
பீகார் சட்டப்பேரவைத் தேர்தல் நவம்பர் 6 மற்றும் 11ஆம் நாட்களில் நடைபெறவுள்ள நிலையில் பிரதமர் மோடி, எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி உட்பட பல்வேறு அரசியல் தலைவர்கள் தீவிர பரப்புரையில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த நிலையில் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி இன்று இந்தியா கூட்டணி வேட்பாளர்களுக்கு வாக்கு கேட்டு பரப்புரை செய்தார். பின்னர் பாட்னா வானூர்தி நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த பிரியங்கா காந்தி 1 கோடி வேலைவாய்ப்புகளை வழங்குவதாக தேர்தல் வாக்குறுதி அளித்த பாஜக கூட்டணி இதுவரை வேலைவாய்ப்புகளை வழங்காதது ஏன் என வினா எழுப்பினார். மாமன்னர் ராசராச சோழனின் 1040வது சதய விழாவை முன்னிட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தமிழர்களின் கலைத்திறன், போர்த்திறன், கப்பற்கலை, பாசன முறை என அனைத்து உற்சாகமாக ஆட்சி செய்து மாங்காம் புகழ் ஒளியை தமதாக்கிக் கொண்டவர் மாமன்னர் ராசராச சோழன் எனவும் அவரது 1040வது சதய விழா தஞ்சை மாநகர் முழுவதும் வண்ண விளக்குகள் ஒளிர கோலாகலத்துடன் கொண்டாடப்பட்டு வருகிறது எனவும் பதிவிட்டுள்ளார். இத்துடன் தமிழர்களின் பெருமையாக அவர் விட்டு சென்றுள்ள பங்களிப்புகளை நினைவு கூர்ந்து பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கும் எடுத்து சொல்லி மாமன்னர் ராசராச சோழனின் புகழை போற்றுவோம் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். அதிமுக என்கிற இயக்கத்தை சிதைக்க கரையான் போல் அளிக்கும் நடவடிக்கையை edappadi pazhanisami மேற்கொண்டு வருவதாக கூறியுள்ள அமைச்சர் சேகர் பாபு, சென்னை உட்பட அதிமுகவை சேர்ந்த பல்வேறு மாவட்ட நிர்வாகிகள் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை சந்தித்து திமுகவில் இணைவார்கள் என தெரிவித்துள்ளார்.
சிறுக சிறுக அதிமுக என்ற இந்த இயக்கத்தை அழிக்க புறப்பட்ட கரையானாக இன்றைக்கு அந்த கட்சியினுடைய தலைமை மாறி இருக்கின்றது. எந்த சூழலிலையும் பாரதிய ஜனதாவை இந்த மண்ணிலே வேரூன்ற வைக்க மாட்டோம் என்ற சபதத்தோடு திராவிட மாடல் ஆட்சி நடந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே பலவீனப்படுகின்ற அந்த இயக்கத்தின் தலைமையை விரும்பாதவர்கள் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை தேடி வெகு விரைவில் சங்கமிப்பார்கள். தமிழக முதல்வருடைய கரத்தை அவர்களும் சேர்ந்து ஏற்கனவே பலமாக இருக்கின்ற எங்கள் முதல்வர் கரத்தை பலப்படுத்துவதற்கு உதவியாக இருப்பார்கள்.
தெருநாய் சிக்கலில் எடுத்துள்ள நடவடிக்கைகள் குறித்து தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தில் விரிவான உறுதிமொழி ஆவணம் அளித்துள்ளது.
தெருநாய்கள் பொதுமக்களை கடிக்காமல் தடுக்கவும் ராபிஸ் நோய்களை தடுக்க உரிய நடவடிக்கை எடுக்கவும் கடந்த ஆகஸ்ட் மாதம் அனைத்து மாநிலங்களுக்கும் உச்சநீதிமன்றம் ஆணையிட்டிருந்தது. இந்த சிக்கல் தொடர்பாக செயல்படுத்தியுள்ள திட்டங்கள் குறித்து தமிழ்நாடு அரசு விடையளித்துள்ளது. அதில் 138 கால்நடை மருத்துவமனைகள் மூலம் கருத்தடை செய்யப்படுவதாகவும், இதற்காக கடந்த ஜூன் ஜூலை மாதங்களில் கூடுதலாக 88 மையங்கள் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும், சென்னை மாநகராட்சியில் மட்டும் 5 கருத்தடை மையங்கள் இயங்கி வருகின்றன எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மற்ற 25 மாநகராட்சிகளில் 86 கருத்தடை மையங்கள் செயல்பட்டு வருவதாகவும், டவுன் பஞ்சாயத்துகளில் 96 மையங்கள் செயல்படுவதாகவும் கூறப்பட்டுள்ளது.
இந்த திட்டத்திற்கு 450 கால்நடை மருத்துவர்களுக்கு கால்நடை பல்கலைக்கழகங்கள் மூலம் 15 நாள் சிறப்பு பயிற்சிகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும், இது தவிர 500 உதவி மருத்துவர்கள், 500 உதவியாளர்கள், 450 நாய் பிடிப்பவர்களுக்கு உரிய பயிற்சிகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. மேலும் கைவிடப்பட்ட நாய்கள் உள்ளிட்ட விலங்குகளின் நலனுக்காக 2022-23 நிதியாண்டு முதல் 33 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும், அதில் இந்த ஆண்டு மட்டும் 25 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது.
மாமன்னர் ராசராச சோழனின் 1040வது ஆண்டு சதய விழாவை முன்னிட்டு அவரது முழு உருவ சிலைக்கு IJK சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. தஞ்சையில் மாமன்னர் ராசராச சோழனின் 1040வது சதய விழா உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. இதனை முன்னிட்டு IJK சார்பில் பார்கவகுல முன்னேற்ற சங்க பொதுச் செயலாளர் கதிர் கணேசன் தலைமையில் ராசராச சோழனின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் IJK கொள்கை பரப்பு செயலாளர் சீமியோன் சேவியராஜ், தஞ்சாவூர் தொகுதி தலைவர் ஸ்டீபன், பார்கவகுல முன்னேற்ற சங்கத்தின் தஞ்சை மாவட்ட தலைவர் திருமாறன், துணை பொதுச் செயலாளர் அன்புத்துறை, இளைஞரணி செயலாளர் KV Ram, இளைஞரணி துணைச் செயலாளர் மைக்கேல் சுரேஷ் உள்ளிட்டோர் பங்கேற்ற ஊர்வலமாக சென்று சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். IJK துணை பொதுச் செயலாளர் செந்தில்குமாரின் சகோதரர் ஐயப்பன் காலமான நிலையில் அவரது குடும்பத்தினருக்கு IJK பொதுச் செயலாளர் சண்முகம் உள்ளிட்டோர் நேரில் சென்று ஆறுதல் தெரிவித்தனர். விழுப்புரம் மாவட்டம் கண்டாச்சிபுரம் வட்டம் மணம்பூண்டியில் வசித்து வந்த IJK துணை பொதுச் செயலாளரும் பார்கவகுல முன்னேற்ற சங்க மாநில பொருளாளருமான செந்தில்குமாரின் சகோதரர் ஐயப்பன் திடீர் உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் இயற்கை எய்தினார். இந்த நிலையில் IJK துணை பொதுச் செயலாளர் செந்தில்குமாரின் குடும்பத்தினரை நேரில் சந்தித்து IJK பொதுச் செயலாளர் சண்முகம், துணை பொதுச் செயலாளர் ஆனந்த முருகன், தகவல் தொழில்நுட்ப அணி செயலாளர் ரமேஷ், மாநில மகளிர் அணி துணை செயலாளர் லீலாபாய், இளைஞரணி முதன்மை அமைப்பு செயலாளர் அறிவழகன் ஆகியோர் ஆறுதல் கூறினர். உலகளாவிய கடற்கரை தூய்மை நாளை முன்னிட்டு SRMist மாணவர்கள் பட்டினம்பாக்கம் கடற்கரையில் தூய்மை பணியில் ஈடுபட்டனர். உலகளாவிய கடற்கரை தூய்மை நாளாக கொண்டாடப்படும் நவம்பர் 1ஆம் நாளான இன்று உன்னத் பாரத் அபியான் மற்றும் ரீச் SRMist இணைந்து கம்யூனிட்டி NGOவின் ஒத்துழைப்புடன் சென்னை பட்டினம்பாக்கம் கடற்கரையை தூய்மைப்படுத்தும் பணியில் SRMist மாணவர்கள் ஈடுபட்டனர். இந்த நிகழ்ச்சிக்கு Casa Grande, the Times of India மற்றும் சேவ் டர்ட்டில் ஆகியவையும் ஒத்துழைப்பு அளித்தன. கேம்பஸ் லைஃப் இணை இயக்குனர் திருமுருகன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வினை SRM பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி தலைவர் லீனஸ் மார்டின் தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்வில் 640க்கும் மேற்பட்ட மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் கலந்து கொண்டு கடற்கரையில் கிடந்த 2 டன் குப்பைகளை அகற்றி மீட்பு மையத்துக்கு அனுப்பி வைத்தனர். தூய்மை பணியில் கிரீன் கிளப் ஒருங்கிணைப்பாளர்கள் பிரதீப், சூர்யா, பிரகாஷ், ரம்யா மற்றும் பூனம் உட்பட பல பேராசிரியர்களும் மாணவர்களுடன் இணைந்து பங்கேற்றனர். இந்த தூய்மை இயக்கம் மூலம் SRMist சமூக பொறுப்புடன் சுற்றுச்சூழல் பாதுகாப்பிலும் தனது பணிக்கொடையை மீண்டும் வலியுறுத்தியதுடன் பசுமை மற்றும் தூய்மைக்கான எதிர்காலத்துக்காக செயல்படும் சமூக அக்கறை உள்ள குடிமக்களை உருவாக்கும் நோக்கத்துடன் இந்த முயற்சி வெற்றிகரமாக நிறைவேற்றப்பட்டுள்ளது.
கிரிக்கெட் கவுன்சிலின் தலைவரும் பாகிஸ்தான் உள்துறை அமைச்சருமான மோசின் நக்வியிடமிருந்து சாம்பியன்ஸ் டிராபி கோப்பையை வாங்க மாட்டோம் என BCCI செயலாளர் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். அண்மையில் நடைபெற்ற ஆசிய கோப்பை இறுதிப் போட்டியில் பாகிஸ்தானை வீழ்த்தி இந்தியா 9வது முறையாக சாம்பியன் பட்டத்தை தட்டி சென்றது. அப்போது ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலின் தலைவரும் பாகிஸ்தான் உள்துறை அமைச்சருமான மோசின் நக்வியிடமிருந்து கோப்பையை பெற இந்தியா மறுத்தது சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் கோப்பையை தாம் தான் இந்தியாவுக்கு வழங்குவேன் எனவும் நவம்பர் 10ஆம் நாள் துபாயில் இந்திய அணிக்கு ஆசிய கோப்பையை வழங்கும் நிகழ்ச்சியை வைத்திருப்பதாகவும் இதில் தவறாமல் இந்திய அணி வீரர்களும் கேப்டன் சூரியகுமார் யாதவும் கலந்து கொள்ள வேண்டும் எனவும் மோசின் நக்வி தெரிவித்துள்ளார். இதற்கு விடையளித்துள்ள BCCI செயலாளர் சாம்பியன்ஸ் டிராபி கோப்பையை நக்வியின் கைகளிலிருந்து வாங்க மாட்டோம் என திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். இத்துடன் வேந்தரின் ஒரு நாள் ஒரு பொழுது இரவு செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் இரவு 10 மணிக்கு கண்ணுறங்கும் வேளை இரவு செய்திகளில் சந்திப்போம். வணக்கம்.